அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுக்கும் தெளிவான விளக்கம் நம்ம சொல்லியிருக்கிறோம். பதிவும் பதிவுக்கான விளக்கமும் பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. 6 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. கொஞ்சம் வாடலான கன்று, மற்றபடி எந்த குறையும் இல்லாத தெளிவான கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, கன்றுகள் வாங்கி வளர்க்கலாம்னு நினச்சிங்கன்னா அருமையாக மேயுங்க. குடல் புழு நீக்கம் மட்டும் முறையாக பண்ணிங்கனாலே போதுங்க. 2 மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம், அதாவது ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் 2 மாதம் இடைவெளியில் பண்ணுங்க. 6 மாதத்துக்கு மேலே இருக்கிற கன்றுக்கு. அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் குடல் புழு நீக்கம் பண்ணாலே போதுமானது. கன்றுகளுடைய வளர்ச்சி சீராக வந்துடுங்க. விற்பனை விலை 13,000ங்க. 6 மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்கணுன்னாலும் தாராளமாக நேரில் போய் பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த தீப ஒளி திருநாள் நன்னாளில் நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2018 இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 நாட்கள் மட்டுமே விடுப்பெடுத்துட்டு மீதி அனைத்து நாட்களுமே நம்ம வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோங்க. அனைத்து வீடியோக்களுக்கும் ஆதரவு கொடுத்து இன்றைக்கி 1,20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் யூடியூப்லேயும், இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28,000 நண்பர்களும், ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1,03,000 பேர் வந்திருக்காங்க. தொடர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கிறோம், அது சரியான முறையாக செய்கிறோம். சில நேரங்களில் தவறு நடக்கும் பட்சத்தில் அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம், இல்லை திருத்திக்கிறோம். மாத்திர சூழல் வந்தாலும் மாற்றுறோங்க. அதனால் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நண்பர்களுக்கும் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க தெளிவான ஒரு தார்பார்கர் கிடாரி கன்றுங்க. 13 மாதமான கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. பியூர் ஒயிட் கன்றுங்க. வீட்டுக்கு ஒன்று வச்சுருந்தாலும் நல்ல அழகு லட்சணமான ஒரு கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் நல்ல பால் வர்க்கத்துலேயும் கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. காம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2-2 இன்ச்சு நீளத்தில் நல்ல முட்டு காம்பாக நல்ல நரம்பு தாரையோட எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. அப்படி ஒரு பொறுமையான குணத்தில் தெளிவான கிடாரி கன்றுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. வயசு 13 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க.
குவாலிட்டியான கன்று, கிடாரி கன்று, தார்பார்க்கர் கன்று, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கன்று, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. பார்வைக்கும் நல்ல ஒரு டாப் கிளாஸ் கன்னாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. இதுவும் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கொஞ்சம் வாடல் தவிர முகம் எந்த இடத்துலையும் கழியாதுங்க. கொம்புகள் தெளிவான கொம்பு அமைப்புங்க. மேய்ச்சல் இருந்தால் போதும். முறையாக குடல் புழு நீக்கமும் 2 நேரமும் அடர் தீவனம் வைக்கிறத உறுதிப்படுத்தினாலே கன்றுகள் இளைக்காமல் தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. தரமான மயிலை கிடாரி கன்று வேணும். சுழி சுத்தமான கன்னாக இருக்கணும். கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது. மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்னாக இருக்கணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 13,000ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை பாருங்கள். உங்களுக்கு கன்றுகள் தேவைப்படும் பட்சத்தில் நேரில் போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கெல்லாம் மாற்றியும் கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாகவும் அனுப்பி கொடுக்குறோங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் எதெல்லாம் தெளிவு பண்ண முடியுமோ தெளிவு பண்ணி அனுப்பி கொடுக்குறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. விலை 13,000, வயது 6 மாதங்கள்ங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, 9 மாதம் சினைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு கிடாரிங்க. மறை வெள்ளை புள்ளி எந்த இடத்துலையுமே கிடையாதுங்க.
சின்ன ஒரு கடைக்கன் புள்ளி கூட எந்த இடத்துலையும் இல்லைங்க. தெளிவான ஒரு காராம்பஸ் கிடாரி, 4 பல்லு தலையீத்துங்க. 9 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. கயிற்றை மாட்டு மேலே போட்டு நம்ம தெளிவாக நீவி பார்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு குணத்தில் இருக்குங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, காராம்பஸை விரும்புகிறவங்க, பல்லு பாக்கியில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பஸ் வேணும், சுழி சுத்தமாக வேணும், பல்லு பாக்கியில் வேணும், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும், காங்கைங்கன்று போடணும், 4 காம்பில் பால் வரணும், பல்லு பாக்கி சுழி சுத்தம், மறை வெள்ளைப்புள்ளி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. ஏன்னா எப்போவாவது 1-2 தான் இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியில் காராம்பஸ் கிடைக்குங்க. அப்படியே கிடைச்சாலும் மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கிற மாதிரியான தரத்தில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாள் டு 20 நாளில் கன்று போட்டுருவோங்க. நல்ல மடி செட்டு, தெளிவான கிடாரிங்க. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் 2, சாயங்காலம் 1.5 கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பல்லு கடை முளைப்புங்க. மூணாம் ஈத்து மயிலை மாடு கன்று 10 நாள் ஆன மயிலை கன்று காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ஏற்ற தெளிவான மாடுங்க. பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. நேரில் போய் கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் போய் கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினா கூட உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் 2 நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு மட்டும் நீங்கள் சொல்ல வேண்டாமுங்க. ஏன்னா மீண்டும் மறுபதிவாக போட்டு நல்ல மாடுகளை கூட விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுதுங்க. பல்லு கடைமுளைப்பில் மூணாம் நீத்து மயில மாடு 10 நாள் காலக்கன்று 2 1.5 கறவை வரும். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓட்ஸுங்க. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Sivagiri Cattle Farmங்க. நன்றி, வணக்கம்ங்க.